வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட May 2025 மாதம் தனுசு ராசிக்கான ஜோதிடப் பார்வை. மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். தனுசு ராசி ஆர்வம், நேர்மை மற்றும் தர்க்கம் ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். 7ஆம் தேதி அன்று புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். புதிய யோசனைகள் மற்றும் வணிக வாய்ப்புகள் தோன்றலாம். மே 15 தேதி வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். 14 தேதி அன்று குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இது தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பழைய தடைகள் விலகுதல் ஆகியவற்றை கொண்டு வரும். குடும்ப உறவுகளில் வளர்ச்சி ஏற்படும். 15 தேதி அன்று சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது தொழிலில் அங்கீகாரம் மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். சிறு உடல் பிரச்சினைகள் தோன்றினால் உடனடியாக கவனம் செலுத்துங்கள். 18 தேதி அன்று ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் பயணங்கள் மற்றும் கல்வி தொடர்பான புதிய ஆர்வத்தை ஊக்குவிக்கும். உள் வளர்ச்சி மற்றும் பழைய நம்பிக்கைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு உருவாகும். 23 தேதி அன்று புதன் ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இது நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவை அளிக்கும். 31 தேதி அன்று சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது உறவுகளில் புதிய ஆர்வத்தை உருவாக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் அல்லது பயணங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மே மாதத்தின் தொடக்கத்தில் புதிய வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மே 15 பிறகு சனியின் தாக்கம் காரணமாக தாமதங்கள் அல்லது திட்டங்கள் தடைபடலாம். வணிகர்கள் புதிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து செயல்படுவது லாபம் தரும். நிதி நிலையில் வருமானம் நிலையாக இருக்கும். மே 23 தேதி பிறகு நிலுவைத் தொகை அல்லது முதலீட்டு லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் கவனத்துடன் செய்ய வேண்டும்.
உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீண்டும் நிலைபெறும். திருமணம் ஆனவர்களுக்கு துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் மற்றும் சோர்வு ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கம் முக்கியம். சிறு ஜீரண பிரச்சினைகள் தவிர்க்க காலை உணவை தவறவிடாதீர்கள். ஆன்மீக ஆதரவுக்காக குரு பகவானுக்கு வழிபாடு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற உடைகள் அணிந்து பசுவுக்கு வெண்ணெய் அல்லது கோதுமை தானம் செய்யலாம். ஓம் கிராம் கிரீம் கிரம் ச குரவே நம மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கலாம். 12 தேதி அன்று பௌர்ணமி. விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது மன அமைதிக்கு உதவும். 26 தேதி அன்று அமாவாசை. தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும். 7, 15, 23, 31 ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. 6, 11, 18, 25 ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.